ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஒன்பதாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். அருகலிலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன், கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன், பொருசிறை புல்வு வந்து ஏறும் பூமகளார் தனி கேள்வன், ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே. அருகலிலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன், கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன், பொருசிறை புல்வு வந்து ஏறும் பூமகளார் தனி கேள்வன், ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே. அருகலிலாய பெருஞ்சீர், சீர்னா பெருமைகள், அருகலிலாயன்னா அவர்கள் பக்கத்தில் கூட போக முடியாது, அப்படிப்பட்ட பெரிய உயர்ந்த பெருமைகளை உடையவர்கள் யார்? அமரர்கள். அவர்களுக்கு ஆதி முதல்வன், ஆரம்ப காலத்துலேருந்தே அவன்தான் முதல்வன். அதான் அர்த்தம் தேவாதி தேவன். அருகலிலா, இந்த அருகலிலாய பெருஞ்சீருங்கிறதுக்கு அர்த்தம் பண்ணிக்கணும். இது வந்து அவர்களுடைய பெருமையை பற்றி சொல்லுகிறது. அப்படி ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காவா, அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இந்த காலத்து லாங்குவேஜில். அருகலிலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் ரைட்டான். கருகிய நீல நன்மேனி வண்ணன், ஒன்றும் இல்லை, நீலவன்மேனி வண்ணன், அது கருப்பு வேறு சேர்ந்துருக்கு. கருகிய நீல நன்மேனி வண்ணன், அவனுடைய திருமேனி கருகிய நீல வண்ணத்தில் இருக்கிறது. செந்தாமரை கண்ணன், கண்களும் செந்தாமரை மாதிரி இருக்குது பாருங்க. அருகலிலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன், கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன், பொருசிறை புல் உவந்து ஏறும் பூமகளார். அது கருட வாகனத்தில் கருடன் மேலே ரொம்ப ஆசையாக பயணிக்கிற லக்ஷ்மி பிராட்டின்னு சொல்கிறாங்க. அந்த ஏதோ ஒரு நம்ம நமஸ்தேஸ்து கருடாரூடே அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஒரு அந்த லக்ஷ்மி அஷ்டகத்தில். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கருடாரூடேன்னு கருடனில் அவள் பயணிப்பாள். அது தவளாவே, அது உவந்து, அதனால் பொருசிறை, பொருன்னா சண்டை போடுற, அதாவது எதிரிகளோடு சண்டை போட தயாராக இருக்கிற சிறை புல், அழகிய சிறகுகளை உடைய புல் கருடன், அதன் மேலே உவந்து ஏறும், பிரியத்தோடு ஏறும்னா பயணிக்கிற அதை தனக்கு வாகனமாக கொண்ட பூமகளார் லக்ஷ்மியினுடைய தனி கேள்வன். இவர் தான் தனி நாயகன், ஸ்பெஷல் ஆசாமி, புரிஞ்சுங்களா? மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு இந்த காலத்தில் சொல்லுவோம் பாருங்க. அது லக்ஷ்மிக்கும் விஷ்ணு நம்ம பெருமாளுக்கும் பொருந்தும். அதுதான் ஸ்ரீயப்பதிங்கிற பேர் நம்ம பெருமாளுக்கு தான். அதைத்தான் சொல்கிறார் அவர். பொருசிறை புள்ளு வந்து ஏறும் பூமகளார் தனி கேள்வன். தனிங்கிற வார்த்தையெல்லாம் அர்த்தம் பண்ணிக்குவோம். நத்விதி, அவனுக்கு அத்விதீயம், அவனுக்கு ஒப்பானவர்கள் இல்லை. அவன் யாரோடையும் அவனை கம்பேர் பண்ண முடியாது, புரியுதா? அதான் அர்த்தம் தனி கேள்வன். ஒரு கதியின் சுவை சுவை தந்திட்டு ஒழிவிலன். அவன் வந்து எனக்கு கதி, எனக்கு அடைக்கலம் கொடுப்பவன். ஆனால் ஒரு கதியின் சுவை தந்திட்டு எனக்கு ஒரு கதியாக எனக்கு ஒரு ருச்சியை கொடுத்துட்டு ஒழிவிலன். அதில் வந்து கண்டினியூஸாக ஏதோ எனக்கு ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பான். நான் அவனை எப்படி காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பான். இப்போ ஒரு ஹஸ்பண்ட் இருக்கார், அவர் ஒய்ஃபை வந்து பல வகையிலும் திருப்தி பண்ணுவார். எல்லாரோட அனுபவமும் இருக்கும் அவனுக்கு. அது மாதிரி ஒரு அம்மா இருப்பாள், குழந்தைய எண்ண முடியாத வகையில் கவனிச்சுப்பான். அது மாதிரி பெருமானும் நம்மளை கவனிச்சுக்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா? அவனும் நம்ம மேலே ரொம்ப பிரியம் வச்சுட்டு இருக்கான். நமக்கு பல வகையிலும் நமக்கு உதவக்கூடியவன். நம்ம நினைக்காத சமயத்துலலாம் கூட நமக்கு உதவி கொடுத்துட்டுருக்கான் பெருமான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் ஒழிவிலன், அதில் ஒரு கேப்பே கிடையாது, கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கான். அந்த காலம் அவன் என்னோடு உடனே என்னோடு இருக்கான் அப்படின்ட்டார். முதல்ல சூழலில் இருந்தானார், அருகலிலானேன்னார். இப்போது அவர் உடம்போடு ஒட்டின்னு இருக்கார் போல இருக்குது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். பாசுரம் முடிக்கலாமா? அருகலிலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன், கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன், பொருசிறை புல் உவந்து ஏறும் பூமகளார் தனி கேள்வன், ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.